Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பருப்பு கடையல் தான் செஞ்சேன். எப்படி செஞ்சேன்ட்டு கிட்டே ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்துட்டு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து 2 சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். இது கூடவே 10 பல் பூண்டு, அது ஊறி இருக்கிற டைம்லேயே நம்ம சேர்த்துக்கலாம் இதெல்லாமே. இது கூட 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இன்னொரு சொம்பு தண்ணி இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்துட்டு ஒரு பிஞ்சு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை வேக வச்சுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு மூடலாம், இல்லைன்னா பொங்கி வந்துடும் எல்லாமே. கொஞ்சம் மாதிரி கேப் விட்டு மூடினா பொங்கி வராது. கீரை வந்துட்டு ஒரு கட்டி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். காம்பு எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு கீரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த தண்டு கூட ரசம் வைக்கலாம், ஆனால் நான் வைக்கல, தூக்கி போட்டுட்டேன். கீரை வந்துட்டு இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து பருப்பு நல்லா வந்துருச்சு. நம்ம சேர்த்துருந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையும் இது கூட சேர்த்துக்கலாம். கீரை சேர்த்துட்டு ரொம்ப வச்சு கரண்டி வச்சு கலந்துலாம் விடக்கூடாது. கீரை வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு நிமிஷம் வெந்தால் போதும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கரண்டி வச்சு கலராமல் இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விடணும். அந்த தண்ணியில் முழுகிற மாதிரி சும்மா லைட்டாக அழுத்தி விட்டால் போதும். அழுத்தி விட்டோடனே ஒரு நிமிஷத்துக்கு வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வு. அவ்வளோதான். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணி எல்லாமே இருத்துட்டு கல்ச்சட்டியில் மாற்றிட்டு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிறேன். நல்லா மசிய கடைஞ்சி எடுத்துக்கிறேன். அந்த தண்ணி வந்துட்டு வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அந்த தண்ணி வந்து மறுபடியும் கடைஞ்சிட்டு அந்த கீரை கூடவே இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை தண்ணி மட்டும் தனியாக இருத்துட்டு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து தாளித்து விட்டுக்கிறேன். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா வெடிஞ்சு வரட்டும். காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். காஞ்ச மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கலர் சேஞ்ச் ஆனதும் இதை வந்து நான் கீரையிலே சேர்த்து விட்டுக்கிறேன். கடைஞ்சி வச்ச கீரையிலே இதையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்கீரை பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம். சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூட அப்பளம், ஊறுகாய், பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் இந்த மாதிரி எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.